Hi SuSu Entertainment channel நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் விஜய் கார்த்திஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்டத்தை சார்ந்த நெய்வேலி ஊரில் இருக்கிற குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த நம்ம பிரபல இயக்குனர் வீராசாமி பெருமாள் இயக்கி வரும் குரூரன் திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஏவிஆர் சினி என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் திரு வீராசாமி பெருமாள் அவருடைய இயக்கத்தில் உருவாகி வந்துக்கிட்டு இருக்கிற படம் தான் குரூரன். இதில் பிரபல மலையாள நடிகர்களும் முக்கிய பிரமுகர்களும் நடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, முதற்கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிடுச்சு. ரெண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஆரம்பமாகிட்டே இருக்குது. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற குரூரன் திரைப்படம் விரைவில் வெளியாகவும் இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது, தமிழ் மற்றும் மலையாளம். தமிழில் வந்தாலே கலக்கும், இல்லை மலையாளத்தில் வேறு ரிலீஸ் ஆக போகுது. மேலும் இன்னும் எத்தனை லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணலான்னு வேறு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் குரூரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏவிஆர் சினி என்டர்டெயின்மெண்ட் ப்ரெசன்ஸில் அற்புதமான படைப்பு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த படம் குரூரன் திரைப்படம் வெற்றியடைய நாங்கள் எல்லாரும் வாழ்த்துகிறோம். முக்கியமாக SuSu Entertainment channel மூலமாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருங்க. குரூரன் திரைப்படம் வெற்றி விழாவில் சந்திப்போம். இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் நம்ம SuSu Entertainment channel வெளியிட்டிருக்கு. விரைவில் இந்த படத்துடைய அப்டேட்ஸையும் வெளியிடும். எல்லாரும் ஆவலோட காத்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.